அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான பலன்களை சந்தித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது ஒரு வீண் அலைச்சல்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவருடைய செயல்பாடுகளுக்கு பொறுத்து போகாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்துட்டு இருக்குங்க. இந்த குடும்பத்தில் சண்டை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பத்துலேயும் வருது தான். ஆனாலும் அதை நம்ம கடந்து வந்துடணும். அதையே போட்டு குழப்பி நம்மளுடைய வாழ்க்கையிலையோ அல்லது வேலையவோ போட்டு குழப்பி நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது. இன்னும் கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தவேலுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் Urchagam Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் இருந்துக்கிட்டே இருக்குங்களா? ஒரு சுபகாரியம் நடக்கணும், நம்ம வீட்லேயே ஒரு திருமணம் நடக்கணும், அதற்கு குழந்தைங்க பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த சுபகாரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது, கைக்கூடி வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் மற்றும் தகப்பனாரிடம் நீங்கள் வீண் வாக்குவாதங்கள் உங்களுக்கு வரலாம். அப்படி வராமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் கூட நீங்கி போகும். பார்ட்னர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. கடன் கொடுக்கும்போது அதிகமான கவனம் வேணும். நீங்கள் யாருக்காச்சும் கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு பழக்கமானவங்களா, அவங்க நம்பிக்கையானவர்களா, உங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியுமா அப்படின்னு நீங்கள் ஆராய்ந்து அவர்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஆராய்ந்து அதுக்கப்புறம் அந்த பணத்தை கடனாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதோடு மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாகன வசதி உண்டாகும் அப்படின்னும், அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். சக ஊழியர்களோடு சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. அதே போல் அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. மேலிடத்துல மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது அதிகமான கவனம் வேண்டும். கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களுடைய திறமை பளிச்சிடும். அரசியல்வாதிகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது அதிகமான கவனம் வேணும். பாடங்களை கவனமாக படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு இந்த பாதங்களுக்கு பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய இந்த நாட்களில் உங்களுக்கு பொருட்கள் சின்ன சின்னதாக திருட்டு போகலாம். அதாவது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு அறியாமல் நீங்கள் தொலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் ஞாபக சக்தியை நீங்கள் இழக்காமல் இருக்கிறதுக்கு மனதை சஞ்சலத்தில் ஆழ்த்தக்கூடாது. மனதில் எந்த ஒரு பிரச்சனையும் போட்டு குழப்பிக்காமல் இருக்கணும். பயிற்சியினால் அது உங்களுக்கு சாத்தியமாகும். கலைத்துறையினருக்கு ஓரளவு நன்மைகள் வந்து சேரக்கூடியதாகவும் ஓரளவு சோதனைகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் கலைத்துறையினர் இனிமேல் எதையுமே போட்டு குழப்பிக்காமல் எல்லாத்திலுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறதும் நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட முக்கியமாக நீங்கள் ஒரு செலவு செய்கிறீங்க அப்படின்னா கூட அதை திட்டமிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்பு நல்ல நேரம், காலம் இவையெல்லாம் பார்த்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. வேலையில் இருந்த பளு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையலாம். அதில் இருந்து வந்த சுணக்க நிலையை மாறுபடலாம். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பாக வந்து சேரும். சித்திரை ஒன்று இரண்டு இந்த பாதங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பிள்ளைகள் வழியில் அதிகமான கவனம் தேவை. வெளிநாட்டில் வசிக்கிறவங்களுக்கு நாடு திரும்பி இங்கே தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகரிக்கும். அதே போல் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் மறைஞ்சு போவாங்க. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்களா, நீங்கள் இப்போது ஐயப்ப கடவுளை தரிசனம் செய்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிறந்த நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவும் செல்வத்தை சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் நீங்கள் யாருக்கிட்டையும் வம்பு கொடுத்து மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மரை கூட நீங்கள் இப்போ வழிபாடு செய்கிறது மிகவும் நன்மையை கொடுக்கும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு என குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் குழப்பத்தை அதிகரிப்பார். மேலும் ஈடுபடக்கூடிய வேலைகளில் தடையை தாமதங்களை உண்டாக்குவார். லாப குரு வருமானத்தை அதிகரிப்பார். உத்தியோகஸ்தர்கள் முயற்சி கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. ராகு குரு செவ்வாயினுடைய பார்வையால் இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலை கண்டிப்பாக மாறும். செய்து வரக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். திறமை அதிகரிக்கும். மே எதிர்ப்புகள் விலகும். புதன்கிழமை புதிய முயற்சிகளை இப்போதைக்கு நீங்கள் தவிர்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சுக்கிரன் முயற்சிகளில் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்குவாங்க. மேலும் குடும்பத்தில் நிம்மதியை ஏற்படுத்துவாங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கண்டிப்பாக வரும். வியாழன் கிழமை விழிப்போடு செயல்படுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டம நேரம் வருது அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்டையும் பெரிதாக போய் எதையுமே பேசிக்காமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு வேறு என்னென்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றகரமான பலன்கள் அதிகமாக கிடைக்கலாம். சில இடங்களில் வேலை அழுத்தம் குறைவாக இருக்கலாம். சில இடங்களில் உழைப்பு கூடுதலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் சுலபமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய மதிப்பு உயரும். புதிய முயற்சிகளில் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அலுவலகத்து அலுவலகத்தில் உங்களுடைய வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க சிபாரிசு செய்யப்படுவீர்கள். மேலும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்திற்கான பணவரவு அதிகரிக்க இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைத்து திறமை வெளிப்படக்கூடியதாகவும் புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரலாம். சூரியன் இரண்டில் இருப்பதால் எந்த இடத்திலும் வானம் வாய்ப்பு நீங்கள் வாய் தவறாமல் பேசுவது ரொம்பவே நல்லது. மேலும் வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஒத்துழைப்பு பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா போதும். முக்கியமாக மகாலட்சுமி வழிபாடு செய்தால் மிக பெரும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.